ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? ஓகேம்மா. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெய்லி நான் ஒன்று ஒன்று போட்டுருக்கேன். அதில் இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம மாடித்தோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா மாடித்தோட்ட வீடியோ போட்டுட்டு, இன்றைக்கி அதை வந்து காட்டலாம்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் வந்து பெருக்கி க்ளீன் பண்ணிலாம் பண்ணியிருக்கேன். டெய்லி வந்து தண்ணி மட்டும் விட்டுட்டு போயிடுவேன். தேவையான உரமாக அப்பப்போ வந்து கொடுத்துருவேன். அதெல்லாம் வந்து பார்த்து இப்போ தண்ணி வந்து நம்ம வந்து ரொம்ப பாருங்கள் வெயில் இப்போ மணி வந்து 5, 5:30 மணி ஆக போகுது. நல்ல வெயில் அடிக்கிறது இப்போது. அப்போ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரமும் வந்து இந்த வெயிலுக்கு வந்து தண்ணி விட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த செடிகள் இல்லைனா வந்து ரொம்ப வாடி போய்டுறது. நான் வந்து தண்ணி விடுறதுக்கு மட்டும் வருவேன், அடிக்கடி தண்ணி விட்டுட்டு போயிடுவேன். ரொம்ப நாளாக ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு வந்து பெருக்கலான்ட்டு இன்றைக்கி பெருக்க வந்தேன். பெருக்கிட்டு அப்படியே உங்களுக்கு வந்து நிறைய சில காய்கள்லாம் வந்து காய்ச்சிருக்கு, அதெல்லாம் உங்களோட கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொய்யா வந்து காய்ச்சிருக்கு. கொய்யா இங்கே வந்து ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, கொய்யா வந்து இது ஏற்கனவே ரொம்ப நாளாகவே நம்மக்கிட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், அது வந்து ஒரே ஒரு காய் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு காய் வந்து வந்திருக்கு. இது ஏற்கனவே நான் 2-3 காய் காய்ச்சிருக்கு, எடுத்திருக்கேன். ஏற்கனவே நிறைய காய்ச்சிருக்கு. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ விட்டது. அதாவது இது வந்து நான் சாத்துக்குடின்னு வந்து சொல்லியிருந்தேன். நிறைய இப்போ துளிர் விட்டுருக்கு, நிறைய துளிர் வந்து விட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி வந்து வந்திருந்தது, பூ வந்து விட்டுருந்தது, காய் வந்தது. அது பார்த்தா விழுந்துருது. நான் ஃபஸ்ட் டைம் அல்லவா, அது கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் கூட பெருசாகணும்னு நினைக்கிறேன். அப்போ அது வந்து விழுந்துடுது. அப்புறம் இதில் கத்திரிக்காய் வந்து காய்ச்சிருந்தது. இது கத்திரிக்காய் செடியில் அதுவும் வந்து நான் எடுத்துட்டேன் இடையில. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காலையில் வந்து வெயில் சமயம் தான் உங்களுக்கு சூப்பராக வந்து பூக்குறது. ஒரு 10-11 மணி அடுத்த வரும்போது இது வந்து நல்லா பூ அழகாக பாருங்கள், மொட்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நல்லா பூத்திருக்கும். இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொட்டிலெல்லாம் விரிஞ்சு சூப்பராக வந்து பூ வந்து இருக்கும். இதிலெல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா வயலட் கலர் கத்திரி பூ வந்து விட்டுருக்கு. ஏற்கனவே வந்து இதில் வந்து 2 இருந்தது, நான் வந்து எடுத்துட்டேன். 2 கத்திரிக்காய் வந்து எடுத்துட்டேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெயின் லில்லி. இது ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது. இது வந்து நேற்றுக்கு 2 பூ பூத்துது. நம்ம டெய்லி தண்ணி விட்டுருக்கிறதுனால 2 பூ பூத்துது. நான் எடுக்கணும்னு நினச்ச வீடியோ இப்போ எடுக்க முடியல. இதுதான் அந்த பூ, வெள்ளை கலரு, வாடி போயிடுத்து. ஆனால் அடுத்தது இது டேபிள் ரோஸ் தான். இது வந்து ரெயின் லில்லி தான். இதெல்லாம் வந்து கிரேப்ஸ் நிறைய ரொம்ப நல்லா இருக்குது. என்கிட்ட திருப்பி துளுத்து நிறைய துளுத்து வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கூட பெருசாக இப்போ குச்சி கம்மியாக இருக்குது. பெருசாக நம்ம இதில் வந்து கட்டி விட்டுட்டோம்னா அதை புடிஞ்சு ஃபுல்லாக அப்படியே படர்ந்து நல்லா வரும். அடுத்து நம்மளோட டேபிள் இது வந்து நித்திய கல்யாணி ஒயிட்டு. இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே நம்மளோட பழைய செடிகள் தான். ரோஸ் இது வந்து நல்லா மெரூன் கலரு, பெங்களூர் ரோஸ் சொல்லுவாங்க. இதோட பேர் வந்து பெங்களூர் ரோஸு. அதுலேயே இது வந்து எல்லோ. அப்புறம் இங்கே வந்து அவரைக்காய் செடி வந்து நான் நிறைய வந்து போட்டிருந்தேன். நாற்று, அதாவது விதை போட்டிருந்தேன். விதை போட்டு வந்தது தான் இந்த அவரைக்காய் பூ வந்து விட்டுருக்கு பாருங்கள். அடுத்து உங்களுக்கு இதுலேருந்தே காயும் வந்து வரும். அங்கே சில அவரைக்காயெல்லாம் வந்து பூ விட்டு இப்போ காயும் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடுது. அதெல்லாம் வந்து நான் வந்து காட்டுறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து குரோட்டன்ஸ் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கமும் இதெல்லாமும் வந்து பார்த்துருப்பீங்க.
இது வந்து மிளகா, அதாவது வானம் பார்த்த மிளகான்னு வந்து காமிச்சிருக்கேன். இது நிறைய பூத்து திருப்பி வந்து போயிடுது. இது வந்து ஸ்ட்ராபெரி தான். இது வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இங்கே காட்டுறேன், பாவைக்காய். பாவைக்காயில் வந்து பாருங்கள் நிறைய காய்ச்சுது. காய்ச்சி எடுத்துட்டேன் நான். இப்போ திருப்பி வந்து பிஞ்சு வந்து வைக்க ஆரம்பிக்கிறது மேலே. நிறைய இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பாவைக்காய் வந்து நிறைய வந்து காய்ச்சிருக்கு எனக்கு. இங்கே ஒரு பாவைக்காய் பிஞ்சு வச்சிருக்கு, இங்கே காட்டி இங்கே வச்சிருக்கு, நிறைய காய்ச்சிருக்கு. நான் உங்களுக்கு அதெல்லாம் வந்து வரிசையாக ஒன்று ஒன்றா வந்து காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாம் மிளகா, இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் தான். கத்திரிக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ இந்த வெள்ளைப்பூச்சி வந்து வருது நிறைய. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா வேப்பெண்ணெயோட கூட ஒரு சொட்டு சோப்பு கரைசலும் சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மூணுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அந்த வெள்ளைப்பூச்சிலாம் வந்து குறையும். என்கிட்ட வந்து இப்போ வேப்பெண்ணெய் இல்லாதனால நான் வந்து அதை வந்து போடலை. அதனால் நான் வந்து அதை பூச்சி வந்து வராது இருக்கிறதுக்கு அப்பப்போ என்ன பண்ணுவேன், தண்ணி விடும்போது ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். நல்லா அடித்தோன்னா உங்களுக்கு அந்த தண்ணி அந்த பூச்சிகள்லாம் பூரா வந்து போகும். பாருங்கள், இப்போ இருந்ததெல்லாம் தண்ணி விடும்போது நம்ம ஏதோ நல்லா போகிறதுக்குன்னே ஃபுல்லாக அடிச்சிடணும். நல்லா வேகமாக அடித்தா அது எல்லாமே வந்து போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய். சொரக்காய் வந்து நான் வந்து நிறைய வந்து விதை போட்டிருந்தேன். அதில் சில இதெல்லாம் வந்திருக்கு. சொரக்காய் பிஞ்சும் வந்து வச்சுருக்கு, காயும் வந்து வச்சுருக்கு. அதுவும் நான் வந்து அது பெருசில் காட்டுறேன். இது கத்திரிக்காய் தான். இதுவும் வந்து அவரைக்காய் தான். அவரைக்காய் போட்டதுலேயே ஒரு 3-4 செடி வந்து வந்தது. இது இதில் வந்து ஒரு பூச்செடி தான் ஒன்று வச்சுருந்தேன். அது வந்து போயிடுத்து வேறு ஒன்று வைக்கணும். அதுக்கு பதில் இப்போ நான் ஒரு விதை போட்டிருக்கேன், அதில் ஞாபகம் இல்லை, அந்த காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது கத்திரிக்காய் தான். இது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நான் போட்டிருந்தேன். 3-4 அதான் வந்தது. நிறைய வந்து போட்டிருந்ததில் ஒரு 3-4 செடி தான் வந்து முளைச்சது. அதில் இது ஒரு ஒன்று வெண்டைக்காய், இது ஒன்று அங்கே ஒன்று வச்சுருக்கேன் காட்டுறேன். சொரக்காய், இதுவும் சொரக்காய் தான். இது வந்து ரோஸு பிங்க்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நிறையா வந்து சூப்பராக வந்து பூத்துது. இப்போ தான் இன்றைக்கி தான் வந்து எல்லாம் கட் பண்ணி விட்டேன் நான். பூத்து முடிஞ்சதும் வந்து அந்த பூக்கள் வந்து வாடி போய்டும் இல்லையா, அதை வந்து மேலாக அதை அப்படியே கட் பண்ணி விட்டுருணும். அதை கட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு திருப்பி அதுலேருந்து துளிர் வச்சு நல்லா வந்து வரும். புது துளிர் வருது பாருங்க இதுலலாம். அதை மாதிரி உங்களுக்கு அதை கட் பண்ணி முடிஞ்சாச்சுன்னா அதை வந்து இது மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு அதுலேருந்து புது துளிர் வந்து வரும். இதுக்கெல்லாம் உரம் வந்து நீங்கள் மண்புழு உரம், அப்புறம் நம்ம எது வேணால் விடலாம். அப்புறம் இந்த வெயிலுக்கு வந்து நீங்கள் கஞ்சி தண்ணி, அப்புறம் புளிச்ச மோர், அப்புறம் பெருங்காய கரைசல் அதெல்லாம் வந்து விட்டெல்லாம் வந்து பூச்சி தாக்குதலுக்கு இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாகவே எல்லாமே கத்திரிக்காய் தான். எல்லாமே கத்திரிக்காய் தான். இதான் பூ சிலதெல்லாம் வருது. இதெல்லாம் பூத்து காய்ச்சி முடிச்சுது. அடுத்தது பூ வைக்கும் இனிமேல் இதுலலாம். அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பாவைக்காய். இந்த இதில் வந்து பாவைக்காய் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து பாவைக்காய் காய்ச்சிருக்கு, நிறைய இருக்குது, பிஞ்சு வச்சுருக்கு நிறைய. இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் தான். இப்போ நான் அந்த பக்கம் வந்து காட்டுறேன். அதில் நிறைய பாவைக்காய். இங்கே ஒரு பாவைக்காய் செடி, அதாவது அதுலேருந்து வந்து ஏறி இதில் ஏறி இருக்கு. இது பாவைக்காய் தான். இந்த தடவை எனக்கு பாவைக்காய் தான் நிறைய காய் வச்சிருக்கு. கத்திரிக்காய் நிறைய காய்ச்சது. அடுத்தது பாவைக்காய் வந்து காய்ச்சிருக்கு.
பாருங்கள், இந்த மாதிரி பூச்செல்லாம் வந்து நிறைய வந்து வரும். இந்த மாதிரி கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து வந்து அப்பப்போ வந்து எடுத்துடணும். அதை வந்து நம்ம கையாலே எடுத்து அழிச்சிடலாம். தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி வெள்ளைப்பூச்செல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் நல்லா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா அடிச்சு விட்டெல்லாம் இந்த வெள்ளைப்பூச்சி இதெல்லாம் வந்து போயிடும். டெய்லி வந்து அந்த மாதிரி வந்து விடணும். இப்போ இதுவும் வந்து சொரக்காய் தான். இது வந்து பாவைக்காய். பாவைக்காய் செடியும் வந்து போட்டதில் நான் நிறைய வந்து வந்தது. இது சொரக்காய். இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி விதை வந்து போட்டிருக்கேன் நான். தக்காளி சீடு போட்டிருக்கேன். இங்கே இந்த பாருங்க, இங்கே இதெல்லாமே இன்னும் என்கிட்ட தக்காளி தான் இல்லை, பச்சை மிளகா இல்லை. பச்சை மிளகா வந்து நாங்கள் 2 இருக்குது, காட்ட மறந்துட்டேன், காட்டுறேன் உங்களுக்கு. போட்டதில் ஒரு 2-3 செடி தான் வந்திருக்கு. கத்திரிக்காய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாகட்டும். நான் எடுத்து மாற்றி வைக்கும்போது நான் உங்களுக்கு அந்த அளவோட கூட எப்படி எந்த மண்ணில் அளவோட எப்படி நான் உங்களுக்கு இதெல்லாம் மாற்றி வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதாவது அது பெருசாகிட்டு நான் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இது சொரைக்காய். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் பாவைக்காய் தான். நிறைய பாவைக்காய், ஒரு 5-6 செடி பாவைக்காய் செடி வச்சா தான் உங்களுக்கு நமக்கு தேவையான பாவைக்காய் வந்து அதில் கிடைக்கும். இங்கே பாருங்க, இஞ்சி வந்து வச்சுருக்கு, அழகாக இருக்குது, பார்க்கும்போதே அழகாக இருக்கு இல்லையா? அப்போ இஞ்சி வந்து வச்சுருக்கு, இதில் இருக்குது. அப்புறம் இது சொரைக்காய். இதுலேருந்து தான் ஏறி இங்கே ஒரு காய் வந்து வச்சுருக்கு. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா அப்படி போடுது. இதுவும் வந்து பாவைக்காய் செடி தான். இதுலேயும் வந்து வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா வந்து கூடி எப்படி காய்ச்சிட்ருக்கு. இது ஃபுல் வந்து நான் வந்து குரோட்டன் செடி வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கற்பூரவள்ளிங்க கட்டு, கற்பூரவள்ளி மாதிரியே இருக்கும் இது. ஆனால் பார்த்தா கற்பூரவள்ளி கிடையாது இது, பார்க்குறதுக்கு உங்களுக்கு அதே மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு அழகு செடி, குரோட்டன் செடி தான். இது எல்லாமே பார்க்க இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இதில் வந்து தானாகவே ஒரு துளசி வந்து கருந்துளசி வந்தது. நல்லது இல்லை துளசி வந்தால், அதனால் நான் விட்டுருக்கேன் வரட்டும்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இதில் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருந்தது தான், அது இப்போ திருப்பி முளைச்சி வர பெருசாக வர்றது. மஞ்சள், மஞ்சள். இந்த பக்கம் அவரைக்காய். அவரைக்காய் வந்து நான் சொன்னேன் இல்லையா காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, நிறைய பூ விட்டுருக்கு, இதில் நிறைய காய் காய்ச்சிருக்கு. இதெல்லாம் அவரைக்காய் தான். இதில் ஒரு 2 காய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அவரைக்காய் தான். இதில் 2 இருக்குது. இதில் வந்து இதை இப்போ ஒன்று வந்திருக்கு, இங்கே ஒன்று இருக்குது. இதிலெல்லாம் வந்து அவரைக்காய் வரும். இதிலெல்லாம் வந்து வந்திருக்கு. இதுலேயே ஒரு 2 காய் இருக்குது. இதுலேயே ஒரு 3, இங்கே ஒன்று வருது, 3 4 காய் இருக்குது இதுலேயும். இது எல்லாமே, இது ஃபுல்லாகவே எல்லாமே அவரைக்காய் தான். நிறைய காய் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா மா இஞ்சி நான் வந்து போட்டிருந்தேன். அது போயிட்டு திருப்பி துளுத்து வருது. இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் தான். இது இங்கே கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள், கொஞ்சம் கூட பெருசாட்டன் வச்சுருக்கேன். இதிலெல்லாம் வந்து இந்த மாதிரி இப்போ வண்டு பூச்செல்லாம் வரும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்து நசுக்கின்னு அப்பப்போ பார்த்து. கத்திரிக்காய் ரொம்ப அழகாக சூப்பராக வந்து வந்திருக்கு.
அப்போ நான் வந்து தண்ணி பின்னாடியெல்லாம் பார்த்து தண்ணி விடும்போது இது எல்லாமே வந்து பார்த்து பார்த்து நம்ம வந்து சும்மா தண்ணி மட்டும் விட்டுட்டு போனால் போதும். அது செடிகளெல்லாம் வந்து நல்லா பார்த்து அந்த இலைக்கு அடியிலெல்லாம் பூச்சிகள் இருக்காலாம் பார்த்து தட்டிட்டு டெய்லி அதை பார்த்து கவனிச்சுட்டு போனோம். அப்போ தான் வந்து நமக்கு நிறைய நிறைய கிடைக்கும். அதாவது பூக்கள் நிறைய விடும், நிறைய காய்கள் நமக்கு வந்து கிடைக்கும். சும்மா செடிகள் வந்து நம்ம வச்சுட்டு போனால் வந்து போதாது, அது நிறைய பராமரிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி நிறைய அதுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி பெருக்கிறது இருக்குது, நம்ம அப்பப்போ க்ளீனாக வச்சா தான் நமக்கு வந்து தலையும் பாதிக்காத இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருக்கிறதுனால எனக்கு இதெல்லாம் டைமும் கொஞ்சம் இருக்கிறதுனால வந்து காலையிலேயும் சாயந்தரம் ஒரு மணி நேரம் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் வந்து பார்த்து பண்ணிட்டு போகிறேன். கத்திரிக்காய் சூப்பராக வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு. அதாவது நான் போடும்போதே நான் உங்களுக்கு போட்டப்பே சொல்லியிருக்கேன், இதில் வந்து போட்டிருக்கேன்னு சொல்லிட்டேன். அதில் வந்து இது ரெண்டு வந்திருக்கு. இதுலேயே ஒன்று சின்னது ஒன்று இருக்குது. தட்டைப்பயிறு, அதாவது பைத்தங்காய் இருக்கு இல்லையா, நீளமாக வருமே, அது வந்து அது இப்போ தான் பூ விட ஆரம்பிக்கிறது. நீ காய் வரும்போது நான் அது காட்டுறேன். இதில் ஒன்று ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது, இதுலேயே ரெண்டு செடியாக வந்திருக்கு. எல்லாம் பைத்தங்காய் பச்சை பசேர்னு எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா, எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அதில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வெண்டைக்காய் செடி. இது நல்லா அழகாக நல்லா வருது. அங்கே உள்ளது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மக்கின மாதிரி வருது அந்த வெண்டைக்காய் செடி ரெண்டும். இது நல்லா ஒரிஜினல் பச்சை, ரொம்ப சூப்பராக வந்து அழகாக வந்து வந்திருக்கு பச்சை வெண்டைக்காய். இது கத்திரிக்காய் தான். இப்போ தான் ஒன்று ஒன்றா இதெல்லாம் பூ விட ஆரம்பிக்கிறது. இது வந்து பாவைக்காய் தான். இதுலேயே பாருங்கள் நிறைய பாவைக்காய் வந்து பிஞ்சு வச்சிருக்கு. இங்கே ஒன்று வச்சிருக்கு, இங்கே இருக்குது, பின்னாடி அதுலலாம் இருக்குது, இதுலலாம் இருக்குது, உள்ளெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம முள்ள தூக்கி பார்த்தா தான் தெரியும். நிறைய பூ வந்து விட்டுருக்குதா எங்கே இருக்கு பாருங்கள். இது பச்சையோட பச்சையாக இருக்கிறதுனால நமக்கு அது கண்ணுக்கு தெரியறது கிடையாது. இங்கே பிஞ்சு வச்சிருக்கு. இங்கே பின்னாடி எல்லாம் வந்து நிறையா வந்து வச்சிருக்கு. ஃபுல் உங்களுக்கு வந்து பாவைக்காய் நிறைய இருக்குது. இல்லை இந்த பக்கம் இதெல்லாம் வந்து டேபிள் ரோஸ் தான். இது வந்து ஒயிட்டு, எல்லோ, பிங்க் அப்படின்னு 3 கலருமா இருக்கும். அது நீங்கள் ஒரு 11 மணி வாக்கில் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்லா பூத்திருக்கும். இது ட்ராகன் ஃப்ரூட்டு பார்த்துருப்பீங்க நிறைய பேர். நம்மளோட புது சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் வந்து திருப்பி ஒரு தடவைலாம் வந்து காட்டிகிட்டு இருக்கேன். பார்க்காதவெல்லாம் வந்து பார்ப்பாளே, அதனால வந்து காட்டிகிட்டு இருக்கேன் இப்போ திருப்பி. இல்லை ட்ராகன் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போவாவது ஒருக்க தான் அது வந்து நமக்கு வந்து காய் கொடுக்கும், பழம் கொடுக்கும். நான் ஏற்கனவே நல்லா பிங்க்கு செம சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நான் ஏற்கனவே ஒரு 3 பழம் வந்து எடுத்திருக்கேன் நான். இதில் அடுத்து திருப்பி வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக இதோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்க. அப்புறம் அப்படியே இது இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சு. அடுத்து நம்ம இந்த பக்கம் வந்து பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு நிறைய பழங்கள் காய்கள்லாம் வந்து இருக்குது. இது வந்து டேபிள் ரோஸ் தான். இது வந்து பாருங்கள், பார்த்து அழகாக வந்து மொட்டு நிறைய மொக்கு வச்சிருக்கு. இது ஒரு 11 மணி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு சூப்பராக வந்து பூக்கும் உங்களுக்கு இதெல்லாம்.
அப்படியே இந்த பக்கம் வந்தேன்னா இந்த பக்கம் வாங்க. கத்திரிக்காயில் வந்து பூ வச்சிருக்கு, பூ வச்சிருக்கு. அடுத்த காய் வரும் இதுலேருந்து. கத்திரிக்காய் வயலட்டு. இது மாதுளை ரொம்ப நல்லாவே இருக்குது. அதாவது நிறைய பூ வைக்கிறது, திருப்பி விழுந்துடுறது. இதுவும் கத்திரிக்காய் தான். இதில் வந்து காய் ஒன்று வச்சிருக்கு, நிறைய பூவும் இருக்குது. இதெல்லாமும் கத்திரிக்காய் தான். எல்லாமே இதில் இன்னும் பூ ஒன்றும் வைக்கலை. அடுத்தது நம்மளோட இங்கே பாருங்கள், நம்மளோட அதாவது அந்த பக்கத்தில் உள்ள இதில் வந்து வந்தது பாவைக்காய். அதுலேருந்து இந்த முருங்கையில் வந்து ஏறிட்டு எத்தனை காய் வச்சுருக்கு பாருங்க. நல்லா சூப்பராக வந்து பெருசாக வந்து ஆயிருக்கு இந்த காய். இன்னும் பெருசாகாமல் பார்த்துட்டு எடுக்கலான்னு வச்சுருக்கேன். அது மாதிரி இங்கே ஒன்று வச்சுருக்கு. அங்கே பக்கத்து செடியிலேருந்து இதில் வந்து மல்ல ஏறி இருக்குது மேலே. இந்த முருங்கையில் ஏறி சூப்பராக வந்து காய்ச்சிருக்கு. நல்லா நிறைய வந்து வந்திருக்கு. இதுலலாம் நிறைய இருக்குது. இன்னும் பின்னாடிலாம் இதுலலாம் இருக்கு பாருங்க. இங்கே ஒன்று இருக்குது. பக்கம்லாம் நிறைய பிஞ்சு வைக்கிறது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. இதுலேயே நமக்கு பாவைக்காய் தான் இந்த தடவை நிறைய காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே நிறைய வந்து காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக இது வந்து சப்போட்டா. முருங்கை வந்து இப்போ நான் திருப்பி துளுத்துருக்கு. நிறைய அடிக்கடி எனக்கு நிறைய காய் கொடுத்துருக்கு, திருப்பி வந்து வந்திருக்கு. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சொரக்காய் இலை பாருங்கள். இலை ஒன்று ஒன்று நல்லா பெரிய தொட்டியில் நம்ம வச்சதுனால தாராளமாக நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. இலை பாருங்கள், இதில் வந்து நமக்கு காய் கொடுத்துருக்கு. அதுதான் நம்ம அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொரக்காய் வந்து என்கிட்ட இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் போட்டது. அதாவது சீடு தான் வந்து போட்டிருந்தேன். போட்டுட்டு உங்களுக்கு நிறைய செடியும் வந்தது. ஜாஸ்தி எப்பவுமே எனக்கு வரவே வராது ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா வரவும் வந்திருக்கு. அதே சமயம் ஃபஸ்ட் டைம் எனக்கு காயும் வந்து கொடுத்துருக்கு. இலையே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம அழகாக ஒரு டிஃபன் சாப்பிட்லாம் அந்த இலையில. அந்த அளவுக்கு நல்லாவே பெருசாகவே வந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. இதுலலாம் வந்து இவர் பிஞ்சு வச்சுருக்கு. நமக்கு இலைய செடியோட கலராகவே இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்கிறது. நிறைய பிஞ்சு வச்சுருக்கு பாவைக்காய். இதுலேயே வந்து சொரக்காய் வந்து வந்திருக்கு பாருங்கள், காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்திருக்கு. இந்தா பூவில் அடியில் அழகாக சின்னதாக காய் வந்திருக்கு சொரக்காய். இதோட கூட பெருசாக ஒன்று வந்திருக்கு. அது எங்கடா? இந்தா இங்கே இருக்கு, இங்கே இருக்கு பாருங்கள் சொரக்காய். அதில் இன்னொன்று ஒன்று வந்திருக்கு. இப்போ தான் வர்றது, நிறைய வர்றது. அது ரெண்டு வந்திருக்கு போல இருக்குது. ரெண்டு சொரக்காய் வந்திருக்கு. ஃபுல்லாக இது எல்லாமே வந்து வந்திருக்கு இந்த பக்கம் எல்லாமே. அப்புறம் நம்மளோட மாதுளை மாதுளை வந்து நிறைய பூ விட்டது. அதில் ஒரு 2 காய் பிடிச்சிருக்கு. இந்த பக்கம் திருப்பி ஒரு 2 பூ வச்சிருக்கு. இங்கே ஒரு காய் பழம் ஒன்று இருக்குது. முதல்ல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கு, 2 பூ இருக்குது. அப்புறம் முல்லை இந்த பக்கம் காட்டு. அப்புறம் முல்லை வந்து அரும்பு வந்து வச்சிருக்கு. அதாவது பூத்து முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு இது மேலே இதெல்லாம் வந்து இது பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வாடினதெல்லாம் வந்து எடுத்துடணும். இந்த மாதிரி பூத்து முடிஞ்சாச்சுன்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அதெல்லாம் மேலே உள்ளதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா அழகாக திருப்பி அடுத்த துளிர் வந்து வரும். உங்களுக்கு அடுத்த அரும்பு வந்து வைக்கும். இங்கே பாருங்க வச்சிருக்கு நிறைய வந்து பூத்துது. நைட்டு அதில் பூத்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தா இன்றைக்கி நல்லா வாசனை சூப்பராக இருக்கும் மாடியில். இது கத்திரிக்காய். இது வந்து மணத்தக்காளி. டெய்லி வரும்போது மணத்தக்காளி உடம்புக்கு ரொம்ப நல்லது. காயை வந்து வச்சுருக்கு பாருங்கள், அதில் பழம் நிறையா. டெய்லி வரும்போது 1 2 நான் அப்படியே வந்து நல்லா அலம்பிட்டு எடுத்து அலம்பிட்டு சாப்பிடுவேன். வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு எல்லாம் மணத்தக்காளி ரொம்ப நல்லது. வந்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாப்பிட்லாம், நம்ம கீரை பண்ணி சாப்பிட்லாம் அழகாக. இது வந்து மல்லி. மல்லி வந்து நிறைய பூத்துது. பூக்கும் போதெல்லாம் நான் எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்கல. இப்போ இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். நம்ம இப்படி நம்ம கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த துளிர் வந்து நமக்கு வந்து வைக்கும். இதெல்லாம் வந்து அப்பப்போ நிறைய பூத்துது. நல்ல வாசனை மல்லி, நல்ல வாசனை. இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி பூத்தது அப்பப்போ இதை கட் பண்ணி விட்டுடணும். எடு. இதெல்லாம் வந்திருக்கு. இதை அப்பப்போ எடுத்துட்டோம்னா திருப்பி அடுத்து உங்களுக்கு அரும்பு வச்சு நல்லா பூக்க வரும், புது துளிர் வரும். அடுத்தது இந்த பக்கம் கத்திரிக்காய் தான். இதுவும் கத்திரிக்காய் தான். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி ஆரஞ்சு நான் வந்து எடுத்துட்டேன், 2 3 எடுத்துட்டேன். இன்னும் 1 2 இருக்குங்க. இல்லை நிறைய திருப்பி வந்து பூ வந்து வைக்கிறது உங்களுக்கு 2 இருக்குது. போதும். திருப்பி வந்து உங்களுக்கு பூ வந்து வைக்கிறது பாருங்கள், நிறைய வைக்கிறது இங்கெல்லாம். அப்புறம் அத்திப்பழம். அத்திப்பழம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவளுக்கு வேண்டி காட்டுறேன். நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது, இது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அப்பப்போ இடைக்கிடைக்கு 2 3ன்னு வந்து காய் வரும் நமக்கு. அதில் புதுசாக துளிர் வந்து பக்கத்துலேருந்து ஒரு கிளை வந்து வருது. இதில் இப்போது ஒன்று வந்து விழுந்தெடுத்து இப்போ இது ஒரு 2 வந்து வச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் நல்லா பெரிய மரமாக வரும். இது அழகாக பெருசாக வந்து ஒரு நல்லா இடம் இருக்கிற இடத்துல நீங்கள் மண்ணில் கீழே வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, பெரிய மரமாக வரும், நிறைய காய் வந்து கொடுக்கும். சின்னதுலேயே வந்து பாருங்கள், அப்பப்போ ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு எனக்கு காய் வந்து அந்த அத்திப்பழம் வந்து கொடுத்துட்டே இருக்குது. அப்பப்போ ஒரு 2 3 இந்த இலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு காய் நமக்கு வந்து கொடுக்குறது.
நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடினியம். இது வந்து ரொம்ப வருஷமாக நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இது வந்து உங்களுக்கு இப்போ தான் வந்து வருது. இதான் வந்து சீடு, இதோட சீடு. இது வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு பெருசாக நீளமாக வரும். இந்த மாதிரி பெருசாக நீளமாக வந்துட்டு இதுக்குள்ளே வந்து சீடு வந்து இருக்குது. இது வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் போட்டே வளர்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய செடிகள் வந்து நிறைய கொடுக்கும். ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரி இதுதான், இது ஃபுல்லாக இதில் வந்து நிறைய இதெல்லாம் சீட்ஸ் தான். இந்த மாதிரி பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் இதெல்லாம் பெருசாக எடுத்து இது நல்லா காஞ்சு அதே உதிர்ந்து வரும். வரும்போது அப்போ அந்த சீட்ஸை வந்து நீங்கள் போட்டீங்கன்னா ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து நிறைய அடினியம் வந்து கிடைக்கும். இதுலேருந்து நம்ம நிறைய வளர்த்தலாம். நம்ம நிறையவே வந்து இருக்குது. இந்த சேனல் உங்களுக்கு, அதாவது இந்த இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி எத்தனை பேர் நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு போட்டு உங்களுக்குலாம் வந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு ஒரு என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட வீடியோ பாருங்கள். இது விஷயமா என்னோட தங்க பொண்ணு வந்துட்டு பேசணும்னு நான் ஆசைப்படுறா. அவளை ஒன்று வந்து கூப்பிட்டு பேச வைக்கிறேன். வா கிருத்திகா, என்ன சொல்லணும் சொல்லு.
என்னோட பெரியம்மாவோட தோட்டத்தில் காய்கறி, பழங்கள்,
பூக்கள்.
பூக்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.